ஏன்னா இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு நிறுவனத்துல மிகப்பெரிய ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து நீங்க ஏன் விவசாயத்திற்கு வந்தீர்கள்? நல்ல உங்களுக்கு சம்பளம், நல்ல வேலை, இதையெல்லாம் விட்டுட்டு ஏன் வந்தீங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க நம்ம கமெண்ட்ல. அதுக்கு நான் இதுவரை பதில் சொல்லவே இல்லை. ஆனா இப்ப சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். ஏனென்றால் எதற்காக நகர்ந்தேன் அப்படின்னா, நான் வேலை பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேர் ஃபீல்டில் ஒரு ஸ்கேன் சென்டர்ல ஜோனல் மேனேஜரா இருந்தேன். ஒரு 15 வருடங்கள் அந்த ஹெல்த் கேர்ல வேலை பார்த்துருக்கேன். அப்ப எதற்காக விவசாயத்திற்கு வர வேண்டும் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான். ஏனென்றால் உணவுகள் எல்லாம் விஷமாக்கப்பட்டிருக்கிறது. நீங்க எந்த பொருள் வாங்கி சாப்பிட்டாலும் கடைகள்ல அதுல ரசாயனம் கலக்கப்பட்டிருக்கிறது, நிறைய கெமிக்கல்ஸ் கலக்கப்பட்டிருக்கிறது. அதை சாப்பிட சாப்பிட நமக்கே தெரியாமல் எண்ணற்ற வியாதிகள் வருகிறது. நமது ஜீன்ஸ்ல கூட மாற்றம் ஏற்பட்டு கேன்சர் வருது முதல்ல. இப்ப நமக்கு கூட வராம இருக்கலாம், ஆனால் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளின் மூலம் நமது குழந்தைகளுக்கு கூட கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் நீங்க கடையில போய் என்ன வாங்கினாலும் சரி, தானியங்கள் வாங்கினா கூட இப்ப பாத்தீங்கன்னா அது ரசாயனம் போடப்பட்டதாக இருக்கிறது. கீரை, தக்காளி, கத்திரிக்காய் இவற்றில் கூட ரசாயனம் தெளிக்கப்பட்டு தான் வருது. ரொம்ப நாள் வாடாம இருக்கணும், வதங்காம இருக்கணும் அப்படின்ட்டு.